யாருங்க உள்ள?
எல்லாம் மரியாதை.
ஒத்தையடி பாதையிலே
ஒத்தையடி பாதையிலே
ஒத்தையடி பாதையிலே, ஒத்தையடி பாதையிலே அத்தமக போகையிலே மாமகன் அது அம்மாடி
ஆ.
என் மாமே
சேர போடுங்க, சேர போடுங்க, உட்காரணும்ல.
முதல்ல உட்கார் ஐயா, நான் சொல்றது கேளுங்க, நீங்க உட்காருங்க முதல்ல.
சாமி பெருமாள் சாமி இல்லாட்ட உங்களுக்கு நல்லா சொல்லுவேன். ஏண்டா அவர் வாத்தியார் இருக்காரு,
ஏங்க
அவர் போயிட்டார், அங்கிட்டு போயிட்டார், அங்கிட்டு போயிட்டார்.
எந்த விளக்கத்தையும் ஊட மலர்ந்து கேட்டுருவாரு.
இப்ப சொல்லலாம்.
இங்க சொல்ற
சரி தூக்கி போடுறது சரி, அங்கிட்டா தூக்கி போடுறேன் காலையா குடிக்கிறது.
தூசி இருக்குமா ஐயா, அதுக்குதான் தூக்கி போட்டு அடிக்கிறேன். உட்காரு உட்காரு.
கொண்டு பிள்ளைகளை சீரழிக்கிறதுக்கு உங்க தாய் மாமிங்க இருக்கீங்க. அவங்க எவ்வளவு மரியாதைக்குள்ளாளுங்க.
அந்த இருக்கார் சொல்லுவோம்.
தமிழ்நாட்டுல வந்து வெற்றி கொடி நாட்டி வெளிநாடு அயல் நாடு மற்ற நாடுகள்லாம் கட்டபொம்மன் சொன்னா எவ்வளவு பேர் உயர்ந்தவங்க. தாய் மாமிங்க ஆளை பாருங்க. ஒரு கோடியும் தேடி கொடிமரம் கட்டி பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை உருவாக்கப்பட்ட வந்திருக்கேன். தாய் மாமன் பாருங்க, கட்டபொம்மத்தோட தாய் மாமனை எவ்வளவு மரியாதை கொடுக்குறாரு வாங்க தாராவதிக்கு.
ஏன் இப்படி கோவிக்கிறீங்க?
என்ன கோவிக்கிறிய?
நீங்க வந்தியே அப்படின்னு உட்கார சொல்லுங்க. உட்காருங்க. உட்கார முடியலைன்னா அதுக்கு மேல உங்க பாடு 10 லட்சம். நாங்க என்ன ஒண்ணு கோடி
ஆனா இன்னைக்கு பயந்து எனக்கு பெரிய வாத்தியார் வந்திருக்காரு, உங்களுக்கு தெரியுமா?
யாரு?
அவர் பெருமாள் சாமி.
ஏங்க இருக்கட்டும்ங்க, அதுக்காக
அதுக்காக நம்ம என்ன செய்யறது? அப்புறம் வந்து அந்த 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 ரூட்டு படி
உங்க நோக்கத்துக்கு நாங்க செய்யோம்.
எங்க நோக்கத்துக்கு இல்ல, வரலாறு நோக்க பத்தி போங்க.
அப்புறம் என்ன?
காலை ஒடிக்க தெரிஞ்சு இல்ல.
என்னங்க சேர தூக்கி போட்டுறதுனால என்ன?
சேர
உங்களுக்கு எவ்வளவு மரியாதை அங்க அரச கொட்டாரத்துக்கு உங்க மகன் கல்யாணத்துக்கு தான் போனோம்.
உண்மை. ஆமா ஆமா ஆமா. யாரு யார் இல்லைண்டா?
என் மகன் கல்யாணத்துக்கா போனோம்?
இல்ல, ஆமா.
உங்க மகன் கல்யாணத்துக்கு போனோம். போனா கால் போனான், கை போனான், தலையே போனான்
அப்ப எல்லாம் போட்டுங்கிறீங்களா?
அப்படின்னு நாங்க அடிச்சுக்கிட்டு நிக்கிறோமா இல்லையா?
ஆமா
அடிச்சு சண்டை போட்டுக்கிட்டு நிக்கிறோம்ல.
ஆமா.
நீங்க விதைக்கிருக்க வெங்காயம் நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
எதுக்கு சாதாரணமா சொல்றாரு கம்பளத்தாரு?
தடுத்திருக்கணும், இல்லைன்னா நிறுத்தி இருக்கணும்.
சரிங்க. இல்ல வாத்தியார், நான் எனக்கு ஏன் சொல்றத கொஞ்சம் வெங்காயம் தான்.
சொல்லுங்க உங்க பேச்ச.
வெங்காயத்தோட குணம் உங்களுக்கும் தெரியும், எல்லா தமிழ்நாட்டுக்கே தெரியும். வெங்காயத்தை தானே தாளிச்சு இப்ப கறியும் சோறு மாத்திட்டே அந்த வெங்காயம் நீண்டா அந்த வெங்காயத்தை சொல்லியே நான் சொல்லக்கூடாது. ஏன்டா நான் சொல்லக்கூடாது?
வெங்காயத்தை ஏன் பேசுறீங்க? அந்த வார்த்தை உங்களுக்கு உங்களை என்ன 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 எவ்வளவு உங்களுக்கு வந்து பெருமை சேர்த்து கொடுத்தாங்க.
ஆமா ஆமா, பெருமை சேர்த்து கொடுத்தாங்க.
அங்க வாங்க ஐயா, படிச்சவங்க நீங்க. அந்த காலத்துல 9ஆம் கிளாஸ் படிச்சவங்க,
அந்த என்ன அந்த காலத்திலேயே அப்படி சொல்லுங்க ஐயா.
9ஆம் கிளாஸ் படிச்சவங்க,
ஏண்டா அந்த குழம்புல ரொம்ப வெண்டிக்காய் விளக்கறி தாளிச்சு ஊத்திட்டாங்க இருக்கத வாய் வழுக்குது சம்பளத்தார்.
9ஆம் கிளாஸ் படிச்சவங்க உட்காருங்க.
ஆமா.
பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? அதை திங்கிறீங்களா? இதை திங்கிறீங்களா? எதையாச்சும் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்களா? சொல்லலையா?
சொன்னாங்க.
சொன்னாங்க இல்ல.
ஆமா.
நீங்க என்ன பண்ணீங்க?
நான் சாப்பிட்டா இப்ப நீங்களே சொல்றீங்கன்னு வைங்க, நான் சாப்பிடக்கூடாதுல்ல.
சாப்பிடக்கூடாது.
நான் காலை விட்டு வெள்ளாத,
நீங்க தான் தெரியுமே.
சைவ வெள்ளாத, நான் கறி வழங்குறதை விட போக மாட்டேன்.
ஆமா ஆமா,
அப்பேற்பட்டதுனால இந்த உங்க கருத்தால் உள்ளது சாப்பிட மாட்டேன்.
எங்க கரத்தால இல்ல, அங்க பாளையங்கோட்டையில சொன்னாங்களா? சொல்லலையா?
என்ன யார என்ன என்னங்க
உங்களை போடா டேய் போடா, மரியாதை இல்ல, மரியாதை இல்லடா, சத்துன்னு அடிச்சு போடுவேன், பிறண்டை அடிச்சு போடா போடா அப்படின்னு வேளாண்டி உங்களை கேட்டானா கேட்கலையா?
என்னங்க ஐயா கேட்டாரு, அடிபட்டு செத்தாரு.
எதுக்குடா வந்த? என்னத்துக்குடா வந்த இங்க? அங்க கேட்ட நெல்லு வாங்கறதுக்கு நீங்க கேட்டிய.
கேட்டார்கள், அடிபட்டு செத்தார்கள்.
என்னத்துக்கு வந்தான்னு கேட்கும்போது நெல்லு வாங்கத்தே வந்தோம்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களா?
ஆமா, நான் சொல்லலையா? அப்புறம் சொல்லாம
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்களா?
என்ன சொன்னீங்க
நெல் வாங்க வந்தா சொன்னேன்.
அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டுருக்கேன்.
ஆமா,
நீங்க வந்துட்டு தூரம் போயிட்டிய,
நான் தூரமா போயிட்டேன்.
எட்டி போயிட்டு இருந்துட்டிய, எட்டி போயிட்டியல்ல,
என்னையா நான் தூரமா போக பொம்பளையா? ஆமா, எட்டி அலாக்கா கூட்டின்னு சொல்லுங்கய்யா.
அதாக்கா அங்கிட்டு போயிட்டியல்ல.
ஆமா.
ஆனா நீங்க கெட்டிக்கார மனுஷன். நீங்க போது ஏ படிச்சது
நான் 9ஆம் கிளாஸ்யா?
உன் மகனையும் 9ஆம் கிளாஸ் படிக்க வைக்கிறீங்க அப்படின்றதுக்காக வேண்டி உன் மகன் காது உத்துக்கு எங்களை எல்லாம் அடிமையாக்கி அங்க போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க.
ஆமா. அப்படியெல்லாம் நானா முடிச்சுட்டு வந்தேன். என்னமா இவர் கூட வராது மாதிரி பேசுறாரு. ஏன் நீங்க வரலையா?
வந்த
நீங்க அம்புட்டு செஞ்சது கூட நீங்க தானியா? நான் செஞ்ச முடிய
உங்க வாய் சரியில்லை.
ஏன் வாய் என்ன தெரியல?
பல்லு பல்லு சொல்லுச்சான், நான் தான் கட்டிக்காரேன்னு. அடுத்து நாக்கு சொல்லுச்சான், இல்ல நான் தான் கட்டிக்காரன். பல்லுக்கு நாக்குக்கும் சண்டை வரும்போது நான் அரைச்சு தள்ளுறேன், நீ ருசியா சாப்பிடுற இந்த பல்லு.
ஆமா.
ஆனா சாப்பிட்டு கடைசியில ஒரே நீ நாக்கு எங்கிட்டாலும் போய் வம்பிழுத்துட்டு வந்துடுற.
ஆமா.
ஆனா ஒத்த அடியில உன் பல்ல உடுத்து புரியும்னு கேட்கறாங்க. நாக்கா இருக்கிற கேட்கறாங்க.
இல்ல.
அப்ப நீங்க அந்த மாதிரி நீங்க போய் வம்பிழுத்துட்டு வர, நாங்க கடைசியில நாங்க அடிபட்டு அங்க எல்லா குதர்க்கமும் நடந்தது உங்களால்தான். தூண்டுகோல் ஆறு நீங்க
ஐயா எழுப்புறது நீங்க தானே எழுப்புறீங்க.
எழுப்புறது நாங்க, தூண்டுகோல் நீங்க தானே.
என் மயன் தாருத்தை எப்படி தாருத்தணும் இல்லையா? அதுக்கு தானே மகாராஜாக்கு அனுப்புனாங்க.
ஓமையானுக்கு குத்துறதுக்கு எங்களையா பணியாக்க.
பதிவேடு ஆக்கல, நெல்லு இல்லைங்கிறது இன்ன இடத்துல வாங்கிட்டு வாங்கன்னு மகாராஜா சொன்னாங்க. அதுக்கு போனோம். அதுக்கு போகும்போது நீங்க தானே ஹெல்ப் பண்ணி அந்த விளாண்டி விடல.
ஒண்ணு சொல்றீங்க கேளுங்க, கோவப்படக்கூடாது.
கோவம் போல.
என் பொண்டாட்டி மாதிரி நீங்க கோவப்படுறது.
நான் உங்கள் பொண்டாட்டியா?
ஐயோ, என் பொண்டாட்டி மாதிரி கோவப்படுறேன்று சோத்தை எடுத்துட்டு வாடி. நீ ஏன் எடுத்துட்டு வந்து நீ சாப்பிடப்படாதாடா?
அது என்னவா?
என்ன என்ன சொல்லுவா என் பொண்டாட்டி?
அப்புறம் கையை என்ன நீட்டி பேசுறீங்க?
ஐயா ஐயா, அப்ப இப்படியா நீட்டிட்டு பேசணும்?
என்ன ஐயா? அப்புறம்
என் பொண்டாட்டி சொல்லுவா, அந்த மாதிரி நீ கோவக்குறியா பேசுறீங்க என் பொண்டாட்டி மாதிரி.
ஏன் உங்க பொண்டாட்டி மாதிரியா இருக்க?
என் பொண்டாட்டி அப்படிதான் பேசுவா. போம்மா, எதா இருந்தாலும் நீங்க ஏன் அதை பேசுறீங்க? ஒண்ணு சொல்லுங்க கேளுங்க. இந்த 5 விரலுக்கு சண்டை வந்துருச்சான்.
சரி.
இந்த விரல் சொல்லிச்சான் வந்து அப்படின்னு இந்த சுண்டு விரல் சொல்லிச்சான். இது சொல்லி முடிச்ச உடனே அதுக்கு அடுத்த விரல் கோபம் வந்துருச்சு. நீ வர்றதுல தானே கும்பிட்டுக்கிட்டு இருப்ப. அடியே அடியே உங்களை சொல்லையா
யார் என்னவா? அப்புறம் அடி அடின்னு 16 இங்க நீட்டுறிய.
இந்த விரல் 50,000 ரூபாய்க்கு மோதிரம் பண்ணி போட்டாலும் எனக்கு போட்டு தாண்டி, இது மோதிர விரல் எனக்கு போட்டு தாண்டி உனக்கு போடுவாங்க அப்படின்னு இந்த விரல் சொல்லிட்டான்.
சரி.
இவங்க ரெண்டும் சொல்லணுமே இந்த விரல் கோபம் வந்துருச்சு. சரியா நிப்பாட்டும் போது நான் தாண்டி பெரிய ஆளு,
நீ தாண்டி
நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு இந்த விரல் சொல்லிட்டான். இவங்க மூணு சொல்லி முடிச்சோடனே இவர் கோபம் வந்துருச்சு.
ஆர்கே.
இந்த ஆள் காட்டி விரலுக்கு இதுதான் என் மைக் செட்டு.
சரி.
அந்த அங்கிட்டு இருக்க இடம் பூரா ஏன் இடம் தான், இங்கிட்டு இருக்க இடம் பூரா ஏன் இடம் தான், இதுதான் என் பொண்டாட்டி காட்டுறது. ஐயா, நீங்க ஏன் கோவிக்கிறீங்க?
அப்புறம் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி எத்தனை நேரம் காட்டுறது?
இந்த விரல் இந்த விரல் காட்டுறது சொத்து பத்த காட்டுறது இல்ல. இவ நானும் சொல்லி முடிக்காம கட்ட வர்ற கோபம் வந்துருச்சு. ஏண்டா சோத்த உள்ள தள்ளுறதே நான் தான்.
சோத்த உள்ளதுன்றத
வாய்க்குள்ள ஒரு கம்பை எடுத்தாலும் என் துணை இல்லாம நீ எடுத்து போட முடியுமா?
முச்சாரி முடியாது.
முடியாதுல்ல. அப்ப இந்த கட்ட விரலுக்கு தான் பெருமை.
பெருமை.
அப்பத்தே இது நானும் சொல்லிச்சு. ஆமா, அவர் பேச்சத்தை நம்ம எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு இந்த கட்ட விரலுக்கு அவண்டி இந்த நாலு விரலும் ஒத்து போயிருச்சு.
ஆமா,
அந்த மாதிரி நீ ஒத்து போயிருக்கலாம்ல.
எப்படி நான் ஒத்து?
அங்க 1000 கம்பம் 100 பரிவாரம் 64 படை வீரர்களும் போனோம்.
ஆமா
போனோம்னா எங்க பேச்சு தான் நீ கேட்கணும்.
ஆமா ஆமா, என் மகன் கல்யாணத்துக்கிட்டா
ஓமையும் கல்யாணத்தை நாங்க போறோம். நீங்க அங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு நடந்தா ஏயா என்ன நடக்கல?
ஏன் இஷ்டத்துக்கு நடக்கலையே? போனா போய் போதும்னா அவரை ஹெல்ப் பண்ணிய தூக்கி கிடத்தாரு வேளாண்டி. நீங்க தானே ஹெல்ப் பண்ணிய?
அம்மா எழுப்புன
ஆமா, ஹெல்ப் பண்ணவே அவர் எழுந்தது.
நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அங்க வந்து நடந்த சமாச்சாரத்தை சண்டையை அமைதிப்படுத்திருக்கணும்.
அதுக்குள்ளதான் நீங்க கிளம்பிட்டீங்க.
கிளம்பல, உங்க ஊக்கத்தை வச்சுட்டு அங்க எல்லா வேலையும் பண்ண.
என்ன ஊக்கத்துக்கு அடிங்க குத்துங்க வெட்டுங்கண்டா சொன்னேன்.
ஏ அப்படின்னா நீங்க அப்படின்னாக்க ஓரமையும் ஒதுங்கி இருந்திய
ஒதுங்கி நின்று ஐயா பக்குவமா கேட்போம் சொல்ல முடியாது. நீங்க புகுந்துட்டீங்க, நீங்க தானே கிளப்புனது.
பாஞ்சாலங்குறிச்சி கணக்கு பிள்ளை நீங்க.
ஆமா,
அந்த அவங்களுக்கும் எட்டப்பனுக்கும் நம்மளுக்கும் பகை நடந்தது எதனால? நீங்க சொல்லுங்க.
எட்டப்பனுக்கும்
நம்மளுக்கு பகை நடந்தது எதுக்காக?
தமிழ்நாடு முழுவதுமே தெரியும். எட்டப்பனுக்கும் உங்களுக்கு நமக்கும் பகை வந்தது என்ன? எட்டப்பனுக்கு எனக்கு ஏழு உடம்பால், அதாவது அந்த நிலங்கள்லாம் உங்களுக்கு நமக்கு அவதரிச்சு நமக்கு சர்வு பண்ணி எல்லாம் உழுக்குங்க. எனக்கு வருஷம் ஒரு முறை திருவிழா நடக்கும். அதுல 7 உடம் பால், 7 உடம் தயிர், ஒரு மோளக்கிடா, ஒரு இது காப்பு இல்லாத பூசணிக்காய் வருஷத்தோறும் கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. கொண்டு வம்பு கட்டிக்கிட்டு வந்தாங்க. கொண்டு வம்பு கட்டிக்கிட்டு வரையில அப்புறம் கட்டபொம்மு வரைக்கும் அப்புறம் அவங்க பிறந்துட்டாங்க. பிறந்த உடனே அவங்களுக்கு அதாட்சி வந்துருச்சு. கொம்பு கிடாய கட்டினாங்க. அதுல இருந்து வந்தது தானே. அப்புறம் என்ன புரிஞ்சா என்ன வந்தது? அது எப்படி?
கிடையவே கிடையாது, கிடையாது.
அது எப்படி
அருங்குளம் சுப்பலாவத்தை அளந்ததுனால 12 ஏக்கர் அவங்கள இருந்ததை நாங்க எடுத்தோம். என்ன நீ கணக்கு புள்ள?
அது என்ன கணக்கப்புல?
அருங்குளம் சுப்பலாவத்தை அளந்ததுனால அவங்களுக்கு நமக்கு பகையை உருவாச்சு.
அப்ப இந்த ஏழு ஆமா, அது என்னாச்சு?
இல்லைன்னா கொப்பு கடை கொண்டு வரது மோள கடை அதெல்லாம் பேச
அப்புறம் என்ன? அப்புறம் அது எப்படி வந்துச்சு அந்த இது விவகாரம்?
இந்த பிரச்சனை என்னால வந்ததுன்னு கேட்டீங்க.
அப்புறம் ஆரம்பத்துல வந்தது இதுதான் தானே வந்தது.
இப்ப நீ கணக்கு புள்ள கோட்டை எத்தனை எத்தனை ஏக்கரு எத்தனை சென்ட்?
ஆமா, எத்தனை ஏக்கர் அளந்தவனுக்கு தெரியாதா?
ஆமா, நீங்க தானே அளந்தீங்க.
ஆமா, நான் அளந்தேன் சொல்றேன்.
அளந்தா எத்தனை எத்தனை ஏக்கர் எத்தனை சென்ட்?
36 ஏக்கர் 92 சென்ட்.
சரி, இப்ப வந்து இப்ப எப்படி 7 சென்ட் நம்மளுக்கு கூட வந்துச்சு?
ஏன் அளக்கையில முன்ன வரும் பின்ன வரும்
முன்ன வரும் பின்ன வரும் பேசக்கூடாது. ஏமாந்துட்டான்.
அதாவது ஏமாத்தாச்சுன்னு இல்ல, நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மு மகாராஜா அதாவது இந்த எதுக்கு கட்டுப்படாமையே அது நடந்துகிட்டு வந்துட்டாங்க. அதுதான் பிரிட்டிஷ்காரர்கிட்ட போய் இவங்க தொல்லையை கொடுத்து இவ்வளவு வந்தது. அதானே, அதுதான் வந்தது. வேற என்ன?
வந்தது தானே.
ஆமா,
அப்புறம் அதை சொல்லாம அப்புறம் அது இது யோ மயனு
எல்லாம் ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டு ஒண்ணுதான் சொல்லக்கூடாது.
ஆரம்பத்துல
இப்ப நீங்க ஒன்பதாம் கிளாஸ் அப்படியா?
9ஆம் கிளாஸ்.
ஐயா நீங்க படிச்சவர்
ஆமா, நான் படிச்சவரு, குட்டிச்சவரு.
இல்ல, படிச்சவங்க 50 மாட்டை 9 புனையா புனையணும். ஆனா ரெட்டை வடிச்சா புனையணும். ஒண்ணு ஒத்த விடக்கூடாது. எங்க புடிங்க பாப்போம்.
அதை பிடிப்ப ஐயவா இது எந்த
வாங்க.
சரி, அது
ரெட்டை இருக்கணும், ஒத்த விடக்கூடாது.
இல்ல, அது ஏற்கனவே மேல.
சரி, ஆறாம் வாய்ப்பாடு படிச்சிருந்தா தெரியுமில்லையா? அவர் படிச்ச ஒன்பதாம் கிளாஸ்
ஆமா,
9ஆம் கிளாஸ், 9ஆம் கிளாஸ்.
47 8 2.
42. இன்னும் 8 மாடு இருக்கு.
ஆமா, அது 2 4 4.
4 நாள் 8 பிடிக்கலாம்ல?
ஆமா, பிடிச்சாச்சுல. அது ஏற்கனவே நான் மேடையில் சொன்ன தப்புன்னு மறந்து
என்னத்தை பிடிச்சாச்சு? அனுபவிச்சு போகுது. இல்ல ராவண்ணா,
மறதி அளவுக்கு
வந்து என்ன பண்றது? இந்த விவசாயம் எல்லாத்தையும் சேர்த்து செப்பணும். செப்பணும்னாலும் உனக்கு தெரியாது.
எதுக்கு செப்பணும்னா பேர் ஏன்டா பேசுனது கரெக்டா இல்ல, பேசுனது கரெக்டா.
ஏன்னா நீங்க பிள்ளை மயன், அது எங்களுக்கு தான் தெரியும். பெரிய மன்னர் உங்களை பத்தி கொஞ்சம் கோபப்பெல்லாம் படல. இளைய மன்னர் கோபக்குரிய இருக்காங்க.
என்ன அப்படி இருக்காங்க?
ஆமா, நீங்க பண்ணிட்டு வந்த காரியம் அப்படி. கரெக்ட். சந்திப்போம்.